நண்பர்களே, வீடியோவில் பார்த்தீங்களா, அந்த டீசல் 9hp power weeder தாங்க இது. செல்ஃப் ஸ்டார்ட் வித் பேட்ரி மாடலுங்க இது. இது 40 பிளேடு கொண்ட பவர் வீடர். லெஃப்ட் சைடு 5 பிளேடு, ரைட் சைடு 5 பிளேடு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதை குறைச்சி கூட போட்டுக்கலாம், 4 பிளேடு 3 பிளேடுன்ட்டு. இந்த மிஷின் தேவைப்படுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் விலாச டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் தொலைபேசியில் அன்றைக்கி வாங்கிக்கலாம். சஞ்சீவ் ட்ரேடர்ஸ் ஆம்பூருங்க. தவறாமல் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய அக்ரிகல்ச்சர் சம்மந்தமான வீடியோஸ் எல்லாம் நாங்கள் போடுவோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.